உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில நவம்பர் 19, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். எனவே இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். சதுர்தசி திதி இன்று காலை 9 மணி 43 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அமாவாசை திதி தொடங்கி நவம்பர் 20ஆம் தேதி மதியம் 12 மணி 17 நிமிடம் வரை நீடிக்கும். சுவாதி நட்சத்திரம் இன்று காலை 7 மணி 59 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு விசாக நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 20ஆம் தேதி காலை 10 மணி 58 நிமிடம் வரை நீடிக்கும். சௌபாகிய யோகம் இன்று காலை 9 மணி வரை இருக்கும். அதன் பிறகு சோபன யோகம் தொடங்கி நவம்பர் 20ஆம் தேதி காலை 9 மணி 52 வினாடிகள் வரை நீடிக்கும். ராகு காலம் இன்று மதியம் 12 மணி 12 நிமிடம் முதல் 1 மணி 33 நிமிடம். யமகண்ட காலம் காலை 8 மணி 8 நிமிடம் முதல் 9 மணி 29 நிமிடம். குளிகை காலம் காலை 10 மணி 51 நிமிடம் முதல் 12 மணி 12 நிமிடம். துர்முகூர்த்தம் மதியம் 11 மணி 50 நிமிடம் முதல் 12 மணி 33 நிமிடம். வர்ஜியம் மதியம் 2 மணி 17 நிமிடம் முதல் 4 மணி 5 நிமிடம். பிரம்மா முகூர்த்தம் காலை 5 மணி 11 நிமிடம் முதல் 5 மணி 59 நிமிடம். அபிஜித் முகூர்த்தம் இன்னும் இல்லை, புதன்கிழமைகளில் வராது. அமிர்த காலம் இரவு 1 மணி 4 நிமிடத்துக்கு ஏஎம் 2 மணி 52 நிமிடத்துக்கு ஏஎம். ஆனந்தாதி யோகம் இன்றைக்கு காலை 7 மணி 59 நிமிடத்துக்கு ஏஎம் வரை இருக்கும். அதன் பிறகு பிரஜாபதி தாதா யோகம் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6 மணி 47 நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 37 நிமிடம். சந்திரோதயம் காலை 5 மணி 46 நிமிடம். சந்திரஸ்தமனம் மாலை 4 மணி 51 நிமிடம். சூரியன் இன்று விருச்சிக ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று 4 மணி 14 நிமிடம் காலை வரை துலாம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசியில் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 6. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். நவம்பர் 19, 2025 புதன்கிழமை. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் பணியிலும் வீட்டிலும் சிறந்த ஒழுங்கை கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். ஏனெனில் இன்றைய நாள் உங்கள் காதல் உறவுகளை ஆழமாக நெகிழச் செய்து அதனை நிலையான மனதை நிமிர்த்தும் உறவாக மாற்றக்கூடும். இந்த மாற்றம் உங்கள் வாழ்க்கையிலே நல்ல நேர்மறையான திருப்பத்தின் தொடக்கமாக அமையும். தொழில் சூழலில் நீங்கள் புதிய பாதையில் முன்னேறி வருகிறீர்கள். இந்த முயற்சி உங்களை புதிய வாய்ப்புகளுக்கும் முக்கிய ஒப்பந்தங்களுக்கும் வழிவகுக்கும். அதிர்ஷ்டம் ஒவ்வொருவரின் கதவையும் அடிக்கும். அதனால் அந்த வாய்ப்பை கவனமாக உணர்ந்து முழு மனதுடன் ஏற்றுக்கொள்வதே முக்கியம்.
விரைவில் ஒரு சூழ்நிலையில் நீங்கள் தெளிவான மனத்தோடு விரைவான தீர்மானங்களை எடுக்க வேண்டிய நிலை உருவாகும். வெளிப்படையாக அது கடினமாக தோன்றினாலும் நீங்கள் அதனை எளிதாக கையாள முடியும். மக்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தையும் நீங்கள் செய்த முக்கிய பங்களிப்பையும் பாராட்டுவார்கள். இன்றைக்கு நம்பிக்கையின் சக்தி உங்கள் சுற்றிலும் இருக்கிறது. ஆனால் பணியையும் செலவையும் கவனிக்க மறக்காதீர்கள். இல்லையெனில் எதிர்காலத்தில் சிக்கல்கள் அதிகரிக்கலாம். மேலும் பெற்றோரின் ஆரோக்கியத்தை முதன்மையாக கவனித்து அவர்களுக்கு தேவையான ஆதரவை வழங்குவதே இன்றைய முக்கிய பணியாக இருக்கும். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில அன்பும் சமநிலையும் பெரிதும் வெளிப்படும் நாள். கடந்த சில நாட்கள் ஏற்பட்ட சிறிய முரண்பாடுகள் தன்னிச்சையாக தீர்ந்து உறவுகள் மையமாய் அமைதியாகும். வீட்டு பொறுப்புகளை முடித்த பிறகு சிறிது நேரம் ஒதுக்கி ஒரு காமெடி அல்லது இலகு திரைப்படம் பார்க்கும் பொழுது மனம் புனிதமான சுகத்தை அனுபவிக்கும். உலகம் எவ்வளவோ பரபரப்பாக இருந்தாலும் இன்றைக்கு உங்கள் இதயம் வாழ்க்கை துணையுடன் உள்ள அசைவில்லாத இணைப்பை உணர்ந்து மகிழும். அவரின் கைகளே உங்கள் மன அமைதிக்கான ஆதாரமாக மாறும். குடும்பத்தில் ஒருவர் மனக்கவலை அல்லது காதல் தொடர்பான சிக்கலை பகிர்ந்தால் உங்கள் பரிசுத்தமான ஆலோசனைகள் அவருக்கு உண்மையான ஆதரவாகும். கிரகங்களின் சாதக நிலை இன்று நேரத்தை திறமையாக பயன்படுத்துவதற்கு ஊக்கமளிக்கும். இதனால் பணி முடிக்கப்படாதவ சுலபமாக நிறைவேறும். மாணவர்களுக்கு, குறிப்பாக தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு உழைப்பு வெற்றியாக மாறும் வாய்ப்பு அதிகம். ஒருவேளை வீட்டில் நடக்கும் ஆன்மீக விழாவுக்கு நெருங்கிய உறவினர் அழைக்கலாம். இது மன அமைதி மற்றும் ஆன்மீக சக்தியை கொடுக்கும். சமீபத்திய சவால்களை கடந்து வந்த நீங்கள் இன்றைய நேர்மறையான சூழலில் வாழ்க்கையை புதிய பிரகாசமான பார்வையுடன் உணர்வீர்கள் மற்றும் முன்னேற்றத்திற்கு தூரம் தொலைக்கும் முன்னோடிகளாக இந்நேரத்தை பயன்படுத்த முடியும். இந்த உங்கள் எண்ணங்களையும் திறனையும் பரப்பி முழுமையாக சுயசார்புடன் செயல்படுவதற்கு வாய்ப்பு வருகிறது. இதனால் உங்கள் தன்னம்பிக்கை மேலும் வலுப்பெறும். பணியிலும் தொழில் சூழலிலும் எந்தவித அவசரத்திலும் இழுத்தடைவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் யோசனையின்றி எடுக்கப்படும் முடிவுகள் எதிர்காலத்திலே சிக்கல்களை உருவாக்கலாம். வேலை தொடர்பான சின்ன பிரச்சனைகள் மெதுவாக தீர்ந்து செல்லும். எனவே அதற்கான பதட்டம் தேவையில்லை. குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து குழந்தைகளின் கல்வி மற்றும் அவர்களின் நடவடிக்கைகள் மீது கவனம் செலுத்துவது முக்கியம். வீட்டிற்கு உறவினர்கள் வருவதால் சில தனிப்பட்ட வேலைகள் தாமதமாகலாம். மேலும் மற்றவர்களை அதிகம் நம்புவது சில சமயங்களில் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என்பதால் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். குழந்தைகளின் நட்பு, நடத்தை மற்றும் பழக்கங்களை கவனித்தல் இன்று பயனுள்ளதாக இருக்கும்.
ஒருவருக்கு கடன் கொடுக்கும் முன் முழுமையாக யோசித்து செயல்படுங்கள். அப்போதுதான் எதிர்காலத்தில் சிரமங்களை தவிர்க்க முடியும். காதல் வாழ்க்கையில் ஒரு நெருங்கிய சக ஊழியர் அல்லது அறிமுகமானவர் மூலம் நேர்மறை வாய்ப்பு அல்லது ஆலோசனை வரும். அதனால் அவர்களின் எண்ணங்களை முழுமையாக புரிந்து கொண்டு முடிவெடுக்க வேண்டும். இதயம் நெகிழ்வானது, தவறானபடி ஒரே தடவை காயப்படுத்தும். இன்று உங்கள் பிடித்த பொழுதுபோக்கு, சங்கீதம், கலை அல்லது பிற ஆக்கப்பூர்வ செயல்கள் மீது நேரம் ஒதுக்குவது மிகவும் சாதகமானது. மனதை சீராகவும் சந்தோஷமாகவும் வைத்திருக்கும். இந்த நட்சத்திரங்களின் நகர்வு உங்கள் காதல் வாழ்க்கையில ஒரு ஆழமான, நீண்ட பயணத்தின் தொடக்கத்தை எச்சரிக்கிறது. இது நீண்ட காலமாக காத்திருந்த மாற்றங்களை உங்களுக்கு கொண்டு வந்து வாழ்க்கையில ஒரு புதிய, நவீன மற்றும் அழகான அனுபவத்தை உணர வைக்கும். உங்கள் துணையுடன் உரையாடும் போது வார்த்தைகளை கவனமா தேர்ந்தெடுங்கள். ஏனெனில் சிறிய தவறான புரிதலும் எதிர்பாராத பெரிய பிரச்சனையாக மாறக்கூடும். எந்த ஒரு முரண்பாடிலும் சிக்காமல் சூழலை அமைதியாக வைத்திருங்கள். குழந்தைகள் மீது கவனம் செலுத்தி அவர்களுடன் நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடுவது இன்னைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தொழில்துறையில நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்களின் உதவி கிடைக்கும் வாய்ப்புகள் உங்களுக்காக திறந்திருக்கும். அவர்களுக்கு நன்றியுடன் அணுகி வாய்ப்பு கிடைக்கும் போது அவர்களுக்கு ஆதரவாக நடந்து உறவை வலுப்படுத்துங்கள். பொருளாதார ரீதியாக வருமானம் நல்ல நிலையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். ஏனெனில் சேமிப்பு மற்றும் புத்திசாலித்தனமான நிர்வாகமே உங்கள் எதிர்கால வெற்றிக்கான நெறியை கொடுக்கும். இன்னும் உங்கள் உறவுகளையும் படைப்பாற்றலையும் மேலும் வலுப்படுத்தும் சிறந்த நாள். இது சக ஊழியருடன் நல்ல உறவை உருவாக்கும் வாய்ப்பாக இருக்கலாம். அல்லது உங்கள் மன உணர்வுகளை கவிதை, கலை அல்லது வேறு எந்த படைப்பாற்றல்களாலும் வெளிப்படுத்தும் தருணமாகவும் இருக்கலாம். உரையாடலுக்கு இன்றைய நேரம் மிகவும் சாதகமானது. வெளிப்படையாக மனம் திறந்தால் பல விஷயங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளும். காதல் வாழ்க்கையில் இன்னொரு உருவாகும் உறவு ஆழமாகி நீண்ட காலம் நிலைக்க வாய்ப்புள்ளது. அதனால மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு புதிய அனுபவங்களையும் வாய்ப்புகளையும் வரவேற்க தயாராகுங்கள். தொழில் மற்றும் வணிகத்துறையில் உங்களுடைய யோசனைகள் மற்றும் திட்டங்களை செயல்படுத்த இந்த நாள் சிறந்தது. கடின உழைப்பு எதிர்பார்க்கும் வெற்றிக்கான கதவை திறக்கும் பரிவர்த்தனை அல்லது பண பரிமாற்றங்களில் முன் கவனம் செலுத்துவது முக்கியம். தேவையில்லாத செலவுகளை தவிர்த்தல் நல்லது. அலுவலகத்தில் வேலை வேகம் திருப்திகரமாக இருக்கும். மேலும் நாள் பொதுவாக அமைதியாக கடந்து செல்லும். ஆரோக்கியத்தை பார்க்கையில் இன்னைக்கு நம் மருத்துவ பரிசோதனை அல்லது வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடுவது நீண்ட காலமாக தேவைப்பட்ட மாற்றங்களை உங்கள் வாழ்க்கை முறையில் நடைமுறைப்படுத்தும் நேரமாக அமையும். இன்னைக்கு அவசியம் செய்ய வேண்டிய 4 விஷயங்கள். 1, ஒரு முக்கியமான திட்டம் அல்லது உத்தியை உருவாக்குவதன் மூலம் நாளை தொடங்குங்கள். சோபன யோகம்.
காலை 9 மணிக்கு மேல் தொடங்குகிறது. இது முன்னேற்றம், வளர்ச்சி மற்றும் தெளிவான சிந்தனையை மேம்படுத்துகிறது. இந்த யோகத்தில் உருவாக்கப்பட்ட திட்டங்கள் எதிர்காலத்திலே நிலைத்தன்மையையும் லாபத்தையும் தரும். எனவே இன்னைக்கு புதிய வேலைகளை தொடங்கவில்லை என்றாலும் அவற்றுக்கு சரியான திசையை கொடுப்பதற்கான திட்டமிடல் மிகவும் மங்களகரமானது. இரண்டாவது, வாடிக்கையாளர்கள், கஸ்டமர்கள் அல்லது அலுவலகம் தொடர்பான முக்கியமான அழைப்புகள் மற்றும் உரையாடல்களில் கவனம் செலுத்துங்கள். புதன் கிழமைக்கு அதிபதியான புதன் தகவல் தொடர்பு மற்றும் உரையாடலுக்கான கிரகம். இது இன்னைக்கு உங்க பேச்சை செல்வாக்கு மிக்கதாக ஆக்குகிறது. சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பது இன்னைக்கு உங்களுக்கு வேலை, ஆர்டர் அல்லது ஒரு முக்கியமான நபரின் ஆதரவை பெற்றுத்தரும். சிறிய முயற்சிகள் கூட பெரிய வாய்ப்புகளை வழங்கக்கூடும். நான்காவது, பழைய பாக்கிகள், நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் முடிக்கப்படாத விஷயங்களை தொடர்ந்து கவனியுங்கள். அமாவாசை மற்றும் விருச்சிக ராசியில் சந்திரன் இணைந்து மறைக்கப்பட்ட அல்லது தடைப்பட்ட பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்குகின்றன. இன்னைக்கு இது பழைய வாடிக்கையாளர்கள், நிலுவையில் உள்ள பணம் அல்லது முடிக்கப்படாத வேலைகளை மீண்டும் கையில் எடுப்பது நல்ல பலனை தரும். 5. உங்கள் செலவுகள் மற்றும் வரும் வாரத்துக்கான நிதி திட்டத்தை மதிப்பாய்வு செய்யுங்கள். சதுர்த்தசி பிளஸ் அமாவாசை நேரம் மனதிற்கு ஆழமாக சிந்திக்கும் திறனை கொடுக்கிறது. இது சுய பரிசோதனைக்கான நாள். எனவே இன்று பட்ஜெட், இஎம்ஐ, சேமிப்பு திட்டங்கள் மற்றும் வரும் வாரங்களின் நிதி முன்னுரிமைகளை ஒழுங்கமைப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்று முற்றிலும் செய்யக்கூடாத 4 விஷயங்கள் உண்டு. மதியம் 12 மணி 12 நிமிடம் முதல் 1 மணி 33 நிமிடம் வரை ராகு காலம். எந்த ஒரு புதிய காரிய பரிவர்த்தனை அல்லது முக்கியமான தொடக்கத்தையும் செய்யாதீர்கள். 1. ராகு காலத்தில் தொடங்கப்பட்ட பணிகள் பெரும்பாலும் தடைகள், குழப்பம் அல்லது தாமதங்களை கொண்டு வருகின்றன. குறிப்பாக புதன்கிழமைகளில் இந்த விளைவு மேலும் அதிகரிக்கிறது. எனவே இந்த நேரத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தம், பரிவர்த்தனை அல்லது முதலீடு செய்யாதீர்கள். 2. உணர்ச்சி வசப்பட்டு தேவையற்ற கொள்முதல் அல்லது திடீர் முதலீடுகளை செய்யாதீர்கள். அமாவாசை மனதை அலைபாயச் செய்கிறது மற்றும் விசாக நட்சத்திரம் ஆசைகளை அதிகரிக்கிறது. இது சிந்திக்காமல் வாங்குவது அல்லது தவறான இடத்துல பணத்தை முதலீடு செய்வதற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. இன்றைய உணர்ச்சி வசப்பட்டு அல்லது ஒருவரின் வற்புறுத்தலின் பேரில் செலவு செய்வது NSS திட்டத்தை ஏற்படுத்தக்கூடும். 3. யாருடனும் வாக்குவாதம், சண்டை அல்லது கடுமையான உரையாடலில் ஈடுபடாதீர்கள். சந்திரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு செல்கிறார். இது உணர்திறனை அதிகரிக்கிறது மற்றும் சின் விஷயங்கள் கூட பெரியதாக மாறக்கூடும்.
புதன்கிழமை விதி என்னவென்றால், இந்த நாளில் வாக்குவாதம் செய்வது NSSTN தவறான புரிதல் மற்றும் வேலை கெட்டுப்போகும் அபாயத்தை உருவாக்குகிறது. அமைதியாக இருப்பது புத்திசாலித்தனம். நான்காவது, மிகப்பெரிய முடிவுகளையோ அல்லது ஆபத்தான நிதி நடவடிக்கைகளையோ எடுக்காதீர்கள். அமாவாசையின் தாக்கம் தவறான கணிப்புகள் அல்லது அவசர முடிவுகளை எடுக்க வைக்கிறது. இன்று நீண்டகால முதலீடுகள், கூட்டாண்மை ஒப்பந்தங்கள், புதிய வணிகத் தொடக்கங்கள் அல்லது பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்கவும். இந்த நாள் திட்டமிடலுக்கு நல்லது, ஆனால் செயல்படுத்துவதற்கு அல்ல. நவம்பர் 19, 2025 புதன்கிழமை நிதி விஷயங்களில் எச்சரிக்கையையும் ஆழ்ந்த சிந்தனையையும் கோருகிறது. ஏனெனில் சதுர்தசிக்கு பிறகு அமாவாசை தொடங்குவது மன உறுதியற்ற தன்மையை அதிகரிக்கக்கூடும். இது திடீர் முடிவுகள் அல்லது உணர்ச்சி வசப்பட்ட செலவுகளின் அபாயத்தை உருவாக்குகிறது. காலை 9 மணிக்கு மேல் தொடங்கும் சோபன யோகம் பழைய நிதி திட்டங்களை மதிப்பாய்வு செய்வதற்கும், பட்ஜெட்டை மேம்படுத்துவதற்கும், எதிர்கால பொருளாதார உத்திகளை உருவாக்குவதற்கும் மிகவும் சாதகமானது. எனவே இன்னைக்கு பெரிய முதலீடுகள் அல்லது புதிய ஒப்பந்தங்களை தொடங்குவதற்கு பதிலாக திட்டமிடல் மற்றும் பகுப்பாய்வில் கவனம் செலுத்துவது அதிக லாபம் தரும். சந்திரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மாறுவது ஆராய்ச்சி, ஆழம் மற்றும் மறைக்கப்பட்ட லாபங்களை அதிகரிக்கிறது. எனவே பங்குச் சந்தை, வர்த்தகம், ரியல் எஸ்டேட் அல்லது வணிக பகுப்பாய்வு தொடர்பானவர்கள் இன்றைக்கு ஆராய்ச்சி அடிப்படையிலான முடிவுகளை எடுக்க வேண்டும். அவசரத்தில் ஆபத்துக்களை எடுக்கக்கூடாது. தேங்கியுள்ள பணம், நிலுவைத் தொகைகள் அல்லது பழைய கடன்கள் வசூலாகும் வாய்ப்புகளும் உருவாகின்றன. எனவே பின்தொடர்தல் மற்றும் வாடிக்கையாளர் உரையாடல் இன்று நல்ல பலனை தரும். புதனின் செல்வாக்கு தகவல் தொடர்பு மற்றும் பேச்சுவார்த்தைகளை பலப்படுத்துகிறது. எனவே புதிய கூட்டங்கள் அல்லது வாடிக்கையாளர் உரையாடல்களை தொடரவும். ஆனால் இறுதி முடிவை நாளைக்கு ஒத்திவைக்கவும். ராகு காலமான மதியம் 12 மணி 12 நிமிடம் முதல் 1 மணி 33 நிமிடம் வரை எந்த ஒரு நிதி பணி, பணம் செலுத்துதல் அல்லது புதிய பரிவர்த்தனைகளிலிருந்தும் விலகி யூ அண்டாலி. விசாக நட்சத்திரம் மற்றும் அமாவாசையின் ஒருங்கிணைந்த பிஆர்பி ஆபத்தால் தேவையற்ற செலவுகள், திடீர் கொள்முதல் அல்லது ஒருவரின் வற்புறுத்தலின் பேரில் பணத்தை முதலீடு செய்வது என்எஸ்எஸ் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே இந்த உணர்ச்சிகளை விட பகுப்பாய்வு மற்றும் பகுத்தறிவுக்கு முன்னுரிமை அளிப்பது மிகவும் அவசியம். ஒட்டுமொத்தமாக இந்த நாள் உத்திகள், திட்டமிடல், நிலுவைத் தொகை வசூல் மற்றும் தொடர்புகளை உருவாக்குவதற்கு நல்லது. ஆனால் புதிய முதலீடுகள், பெரிய நிதி முடிவுகள் மற்றும் ஆபத்தான நடவடிக்கைகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம்.